நம்ம OM SAI REAL ESTATE viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறோங்க. ஃபுல்லாக தார் ரோடு பேஸில் முழுவதுமான காம்பவுண்டோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 5 ஏக்கர் தென்னந்தோப்பு, கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா தரப்போகிறது இல்லைங்க. 5 ஏக்கர் டோட்டலாக வேணும்னா நீங்கள் டோட்டலாக ஒரு 5 ஏக்கர் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 50 சென்ட், 30 சென்ட், 40 சென்ட் இந்த மாதிரி பண்ணை நிலங்களாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபார்ம் லேண்ட்ஸாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம வந்து எந்த ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா கிணத்துக்கடவு ஏரியா, பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கிணத்துக்கடவு ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கிற ஒரு சூப்பரான தோப்பு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. Pollachi to Coimbatore main highway road பேஸ்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் கூட பெருசாக மீறி போனால் ஒரு 2 to 3 kilometre நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணினா மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பண்ணை நிலம் ஃபார்ம் லேண்ட் தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுறதுக்கு நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் contact பண்ணி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். ப்ராப்பர்ட்டி வந்து ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம கொடுத்துருக்கோங்க. பார்த்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சி கண்டிப்பாக யாருக்கா இருந்தாலும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு நம்ம ஏரியாவில் பொள்ளாச்சி கிணத்துக்கடவு ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கீங்க, கோயம்புத்தூர்லேருந்து மிக அருகில் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. கோவைக்கு மிக அருகில் உக்கடம், காந்திபுரம் இந்த ஏரியாவிலேருந்து நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் 30 நிமிட ட்ராவலில் வந்து நீங்கள் ரீச் ஆகிற மாதிரி அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துருக்கோம். ப்ராப்பர்ட்டி வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்க. நம்ம OM SAI REAL ESTATE YouTube channel இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலில் வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டாக இந்த மாதிரி அதிகப்படியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு பார்க்கணும் வாங்கணும்னு ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம OM SAI REAL ESTATE YouTube channel வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேலன்ஸ் வந்து ஃபுல் வீடியோஸ் வந்து கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு டவுட்ஸ் எதாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ பாருங்கள், ரோடு ஃபேஸு, தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கலாம். ரோடு ஃபேஸில் இப்போ நம்மளுக்கு ப்ராப்பர்ட்டியில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காம்பவுண்டு கட்டி கொடுத்துட்றாங்க. கம்பி வேலி ஃபென்சிங் தான் ஒரு சில இடங்கள் இருக்கும். பட் இந்த ஏரியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு ஃபுல்லுமே வந்து பாருங்கள், நல்ல காம்பவுண்டு வித்து கேட்டோட வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தமாக வந்து ஒரு 5.5 ஏக்கர் இருக்குது. மொத்தமாக 5.5 ஏக்கரில் எவ்வளோ ஏக்கர் நீங்கள் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கர் 2.5 ஏக்கர் பாதிக்கு பாதி வந்து முடிஞ்சுதுங்க. இப்போ ப்ராஜெக்ட் ஆரம்பித்து இப்போ தான் போயிட்டுருக்கு. அதாவது வந்து நீங்கள் காம்பவுண்டு கட்டணும், ஃபென்சிங்கு, கேட்டு இதெல்லாமே ஒர்க் ஆகிட்டு இருக்குது. பட் அந்த ஒர்க்கு ப்ராசஸிங் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் லேண்ட் இருக்குது. இந்த ஒர்க்கு தான் நடந்துட்டு இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து நிறைய ஒர்க் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 40% ஆஃப் ஒர்க்கு தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா 40% ஆஃப் ஒர்க்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா பாதி ப்ராஜெக்ட் வந்து முடிஞ்சுது. ஸோ மீதி கொஞ்சம் தான் இருக்குது. நீங்கள் வாங்க, வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரீசனபிளான ப்ரைஸில் வந்து பேசி கொடுக்குறோம். ஏன்னா ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு எந்தெந்த மாதிரிலாம் கொடுத்துருவோம்னா வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி தென்னந்தோப்பு இருக்குதுங்க, அளவான வயசு கண்ணும்புள்ளியில் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி தோப்பு வேணும், எந்த மாதிரி இடம் வேணும் அப்படின்னாலுமே நல்ல செம்மண் காடு வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி பாருங்கள், நல்ல ரெட் சாயிலாகவே உங்களுக்கு கொடுத்துடலாம்.
முழுவதுமான கம்பி வேலி கேட் போட்டு கொடுத்துடலாம். தார் ரோடு ஃபேஸில் லேண்டு கொடுத்துடலாம். மற்றபடி வந்து பார்த்துட்டிங்கன்னா பராமரிப்புக்கு எல்லாமே வந்து இங்கேயே ஃபுல்லாக பராமரித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து ஒரு சைட்டை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக சைட்டு சும்மா 5 சென்ட் வாங்கினீங்கனாலே 50 லட்சம் 60 லட்சம் ஆயிடுது மெயின் கோயம்புத்தூர் மெயினில். இதுலேருந்து ஒரு மெயின்லேருந்து ஒரு ஆஃப் அன் அவர் ட்ராவலில் கிணத்துக்கடவு ஏரியா வந்தீங்கன்னா நல்ல அழகான தோப்பே நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் நீங்கள் கட்டி இருக்கக்கூடிய ஒரு நல்ல என்வரான்மெண்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருமே எப்படி வாங்குறாங்கன்னா 30 சென்ட் 50 சென்ட் அந்த மாதிரி தான் வாங்குறாங்க. அதுக்கு மேலே வந்து பெருசாக வந்து ஃபார்ம் லேண்டில் வந்து ரிட்டர்ன் அப்படிங்கிறது ஃபார்ம் லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பெருசாக வந்து ஏக்கர் கணக்கில் வாங்கும்பொழுது தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10-20 ஏக்கர் வாங்கினா தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்னாக நம்ம பார்க்க முடியும். 1 ஏக்கர் 2 ஏக்கர்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதில் பராமரிப்பு செலவுக்கு ஏதோ கொஞ்சம் போல் மிஞ்சுங்க. அந்த மாதிரி தான் வந்து ப்ராப்பர்ட்டிஸில் இருக்குது. பட் இந்த மாதிரி ஃபார்ம் லேண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுற காரணம் என்னென்னா, எல்லாருமே ஃபியூச்சரில் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா சைட் ஒரு 3 சென்ட் வாங்குறதுக்கு பதிலாக 20 சென்ட் 25 சென்ட் 30 சென்ட் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் இடம் விலாசமாகவும் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான, அதாவது இப்போ மேக்ஸிமம் எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா நாம கிளைண்ட்ஸே அதிகபட்சமாக என்ன விரும்புகிறீங்க அப்படின்னா வந்து காய்கறிகள் வந்து தோட்டத்தில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளே வந்து விளைவிச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கீங்க. ஸோ இந்த ஃபார்ம் லேண்டை வந்து வீக்லி ஒன்ஸ் விசிட் பண்ண மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு தேவையான காய்கறிகளை வந்து பண்ணிக்கலாம். அது போக வந்து உங்களுக்கு கோகனட் ட்ரீஸ் அவைலபிளாக இருக்குது. நல்ல என்வாயன்மெண்ட்டு. ஸோ நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் நான் கிளியராக சொல்லிடுறோம், பார்த்துட்டு பேசிக்கலாம்.